தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் பலன் எப்படின்னு பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியுடைய ராசி அதிபதி குருபகவான் வக்கர மற்றியில் இருக்கார். ரெண்டில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் சூரியன் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரன் புதனோட இணைந்திருக்கார். ஸோ குடும்பத்தில் நிலவக்கூடிய பிரச்சனை, பணத்தட்டுப்பாடு, குடும்பத்தில் நிம்மதியில்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே போல் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இந்த தடை தாமதம் இருக்காது, வருமானம் கை நிறைய கிடைக்கும். அதே போல் வேலை உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் எதுவும் பிரச்சனை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தடை தாமதம் ஆகிட்டுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறுங்க. அதுவும் சொந்த உறவுல திருமணம் நடக்கணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது நிறைவேறும். அதே மாதிரி மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் திருமணம் ச விஷயங்கள் நடைபெறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. நீங்கள் முன்னெடுப்பு செய்யலாம். அதே போல் குரு வக்கரம் பெறுவதால் நகை, அதாவது கடன் வாங்கியிருந்தால் கடன் அடையக்கூடிய அமைப்பு, நகையை அடகு வச்சுருந்தா திருப்பக்கூடிய அமைப்பு, ஏதோ ஒரு வகையில் நகை ஆபரணங்கள் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதே போல் சுயதொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அதீத லாபம், வருமானம் அதிகரிக்கும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு மூல ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களுக்கு அதிக வருமானத்துக்கு கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப வருமானம், குடும்ப மகிழ்வு அப்படிங்கிறது தை மாதம் உங்களுக்கு அளவில்லாத வாழ்க்கையை தரப்போகுது. ஸோ தை மாதம் உங்களுக்கு வந்து இந்த தை தை மாதம் உங்களுக்கு குடும்ப வாழ்வில் பிரச்சனை தீர்ந்து குடும்பம் நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த தை மாதம் தருது.